லால் சலாம் திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாக அவர் இப்போ இதில் லால் சலாம் வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவாக பார்த்தீங்கன்னா வேட்டையன் படங்க. இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு 90% இப்போ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. பிப்ரவரி மாதம் எண்டோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய போர்ஷன் முடிஞ்சிடும். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கோட மொத்த படப்பிடிப்பும் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இதுலேயும் ஒரு காவல்துறை அதிகாரியாக தான் நடிக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான action sequence, content orient, sentiment எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், ஞானவேல் அவர் ஒரு தனி ஸ்டைலில் மேக் பண்ணுவார், சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள்லாம் சொல்லுவார். இங்கே இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஸ்டைலில் அந்த விஷயங்கள் நடைபெற போகுது அப்படிங்கிறாங்க. வேட்டையன் திரைப்படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தலைவர் 171 லோகேஷ் கனகராஜ் இந்த படம் 2 பாகங்களாக வெளிவரும், 3Dயில் வெளிவர போகுதுன்னு இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெயிலர் படத்தினுடைய இரண்டாவது பாகம் நெல்சன் அவருடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க இருக்கிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 71, 72, 73 வரையும் உங்களுக்கு உறுதியாயிடுச்சு. மாரி செல்வராஜ், கார்த்திக் சுப்பராஜ் இவங்க ரெண்டு பேரும் கதையை சொல்லியிருக்கிறதாகவும் நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து தகவல் வருது. ஆக மொத்தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு 2026 வருமே அவர் பிஸி ஷெடியூலில் இருக்கிறாருங்க. நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். எலெக்ஷன் அந்த வருஷம் தான் வருதுல்ல.